தாராபுரம் நாச்சிபாளையம் அருகே இரண்டு கிலோ இருநூத்தி ஐம்பது கிராம் கஞ்சா வைத்திருந்த வடமாநில தொழிலாளர் கைது. கைது செய்த வடமாநில தொழிலாளரை கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட நாச்சிபாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே ஒரு நபர் கஞ்சா விற்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் விரைந்து சென்ற தாராபுரம் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் அங்கிருந்த நபரை விசாரித்த போது முன்னுக்கும் பின்னுமாக பேசிய நபரை தாராபுரம் மதுவிலக்கு காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று மதுவிலக்கு பிரிவு காவல் ஆய்வாளர் அந்த நபரை விசாரித்த போது ஒரிசா மாநிலம் பாலிங்கீர் பகுதியை சேர்ந்த தன்காதரா பதன் மகன் பிரதீப் பதன் முப்பத்தி ரெண்டு வயது என்பதும் மேலும் விசாரித்த போது அவரிடம் சுமார் இரண்டு கிலோ இருநூத்தி ஐம்பது கிராம் எடையுள்ள கஞ்சா விற்பதாக வைத்திருந்ததால் அவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தாராபுரம் குற்றவியல் நீதிபதி குற்றவாளியை கோவை மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டனர்.